ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய கட் ஆஃப் அனலைசிஸ் குறித்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அது குறித்து நமக்கு கிடச்சிருக்கிற மிக மிக முக்கியமான தகவல் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஜிடி கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவ் ஃபைனல் ஆன்சருக்கு வெளியானதுலேருந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, கட் ஆஃப் எவ்வளோ வரும், கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் ரிசல்ட் வந்து வெளியாகலை, அது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஏப்ரல் மாதத்தின் இறுதிக்குள்ளார அந்த ரிசல்ட் வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் சொன்னோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ரிசல்ட் வந்த பிறகு தான் கட் ஆஃப் சொன்னோம்னா அது நமக்கு கரெக்டாக இருக்கும். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறீங்க ஆர்வத்தில், நான் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கட் ஆஃப் வந்து நம்ம 150 அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 90க்கு மேலே இருக்கும்போது நமக்கு ஒரு சேஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வாய்ப்புகள் இருக்குது. பட் ரிசல்ட் வந்தால் தான் இருந்தாலும் கன்ஃபார்ம் சொல்ல முடியும். இப்போதைக்கு நீங்கள் கேட்குறதுக்காக சொல்கிறேன். ஒரு 90க்கு மேலே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ என்னன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.